முதலாவதாக மத்திய பிரதேசத்தில் டிகம்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பதுக்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு. அப்போ இருபத்தி நாலு ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சி ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது மத்திய பிரதேச மாநிலத்தில் சிண்ட்வாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கும் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று மேக்ஸிமம் ப்ரைஸ். அப்போ இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து இருபத்தெட்டு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது மத்திய பிரதேசத்தில் சாகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்து ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சு. அப்போ இருபத்தி நாலு ரூபாயிலேருந்து இருபத்தி நாலு ரூபாய்க்குள்ளே நமக்கு கிடைக்கிது மக்களே ஒரு கிலோவுக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் முஸ்கே.